உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இந்த Raghu kethu peyarchi. இந்த Raghu kethu peyarchi பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆகக்கூடிய இந்த பெயர்ச்சி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரைக்கும் இருக்கும். சரியாக பார்த்தீங்கன்னா ஒரு வருடம் ஆறு மாதங்கள். அப்போது இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு இந்த ராகு கேதுவால் எப்பேற்பட்ட மேன்மைகளை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் வந்து சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால சனியினுடைய ஒரு அதாவது அந்த சனியினுடைய காரத்துவத்தை முழுசா கொண்டவர் தான் ராகு பகவான். அப்போ அந்த ராகு பகவான் உங்களுடைய ஜென்மத்தில் வந்து நிற்கிறார். ஜென்மத்தில் ராகு வந்து நிற்கிறது ஒரு சில லக்னத்திற்கோ ஒரு சில ராசிக்கோ அது நெகட்டிவாக இருந்தாலும் கும்பராசிக்கு பெரிய லெவலில் அது பாதிக்காது. ஏழாம் பாவமாகப்பட்ட குரு பகவான் வீட்டில் kethu பகவான். அப்போது ராகு நிற்கிற இடத்துல இருந்து நூற்றி எண்பது டிகிரியில் kethu நிற்பார். அப்போது இந்த Raghu kethu peyarchiயில் நம்ம ஒரு இடத்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ண முடியாது, ரெண்டு இடத்தையும் டார்கெட் பண்ணி தான் பேசணும். அப்போ ரெண்டு இடத்திற்குரிய பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போது இந்த ரெண்டு இடத்துல இருக்கக்கூடிய பலன்களில் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ரீதியில் சொல்லணும்னா ராகு கேதுக்கள் ஜென்மத்திலையும் ஏழாம் வீட்டில் நின்னாலே ஃபர்ஸ்ட் சடன் முடிவுகள் எடுக்கிற நிலைமைகள் உருவாகிடும். நீங்கள் எந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுத்து எவ்வளோ நீங்கள் எதிரில் இருக்கக்கூடியவங்களை திருப்திப்படுத்தணும்னு நினச்சாலும் ஏதோ ஒரு விதத்தில் மன உளைச்சல்களும் சலிப்பு சங்கடங்களும் உருவாகிடும். அது குறிப்பாக ஃபர்ஸ்ட் அந்த இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர், கணவன் மனைவி சார்ந்த இடம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நட்பு ரீதியில் இருக்கக்கூடிய இடம். அதற்கு அடுத்தது பார்ட்னர்ஷிப்பும் உங்களுடைய கிளைண்ட், இது எல்லாமே அந்த இடத்தை தான் குறிக்கும். அப்போ ஏழாம் பாவம் ஒரு புறம், ப்ளஸ் உங்களுடைய ராசியினுடைய அதிபதின்ற இந்த இடம் ஒரு இடம். அப்போ இந்த இடத்துல இருந்த இந்த Raghu kethu கடந்த காலகட்டங்களில் இரண்டாம் இடத்துல ராகுவும் உங்களுக்கு எட்டாம் வீட்டில கேதுவும் இருந்ததுனாலே உங்களுக்கு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கும்பராசிக்கு ஆல்ரெடி ஏழரை சனி இருந்தது. இந்த ஏழரை சனியினால உங்களை சார்ந்தவங்களை இழந்தது மட்டும் அல்லாமல் உங்கள் வாழ்க்கையில எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சு பலவிதமான மன உளைச்சலால் தூக்கம் இல்லாமல் ஆரோக்கியம் கெட்டது தான் மிச்சம். நிறைய பேருக்கு உடல் ரீதியில் குறிப்பாக சொல்லணும்னா நரம்பு, ஜவ்வு, எலும்பு சார்ந்த ரீதியில் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இது உங்கள் வேலை செய்ய முடியாத அளவுக்கு வலி உபதிரவங்களை கொடுத்துருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுக்கு வேண்டியவங்க நீங்கள் விரும்பியவங்க உங்களை விட்டு விலகி நிற்கிற நிலைமைகள் எல்லாம் சந்திக்கக்கூடிய நிலை. ஆக மொத்தத்தில் இந்த சூழல் எல்லாமே எப்படி இருந்திருக்கும்னா, வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டினாலோ செய்யாத தவறுகளுக்கு பாதிக்கப்பட்டாலோ எப்படி இருக்குமோ அப்பேற்பட்ட சூழல்கள் எல்லாத்தையும் கடந்து வந்துட்டீங்க கும்பராசி அன்பர்கள். அப்போ இந்த ஜென்ம சனினாலேயும் இந்த பிரச்சனைகள் நடந்தது ஒரு புறம், தனஸ்தானத்தில் குரு வீட்டில் இருந்த ராகுவாலையும் கன்னியில் இருந்த கேதுவாலையும், kethu கன்னியில் இருந்ததுனால பல பேருக்கு விபத்துகள், வண்டி வாகன ரீதியில பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லை, சில இன்வெஸ்ட்மெண்ட் ஆன்லைன் சார்ந்து நீங்கள் விளையாட்டு ஆன்லைன் ரீதியில் ரம்மி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. இதில் விட்டவங்க நிறைய பணம், இதனால் குடும்பத்தில் இருந்த நிம்மதி இழந்து மீண்டும் இயல்பு நிலைக்கு வர முடியுமான்னு நினைக்கிற அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. குடும்பத்தில் நீங்கள் பெற்ற பிள்ளைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை ரீதியில் இருந்த பிரச்சனைனா, நீங்கள் பெற்ற பிள்ளைகள் நல்ல ஒரு ஒழுக்கம், அவங்கக்கிட்ட எல்லா வித பர்ஃபெக்ட் இருந்தும் அவங்க லைஃப் ஏன் இப்படி ஆச்சுன்ற அளவுக்கு வேதனைப்படக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. அப்போது இந்த நிலைகள் எல்லாத்துக்கும் தீர்வுகள் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு உங்கள் ராசியிலிருந்து ஐந்தாம் வீட்டில் குரு இருக்கார். அந்த குரு பார்வை விழக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஜென்மத்தில் உட்கார்ந்து இருக்கிற இந்த ராகுவை தான் அந்த குரு பார்க்குறார். அப்போது ராகு கிட்டத்தட்ட உங்களுக்கு fifty percent positive, fifty percent negative. குரு பார்வையால் எயிட்டி பர்சன்ட் அவர் பாசிட்டிவ் ஆயிட்டார். அப்போது கண்டிப்பாக ராகுவால் நீங்கள் வளர்ச்சி அடைய போகிறீங்க. ராகு திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் சடன் பிக்கப் ஹை லெவலுக்கு அப்படியே போகக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் சில முடிவுகளை யோசித்து எடுக்கணும். சடன் முடிவுகள் எடுக்கிறதுல ரொம்ப எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணும். அடுத்தவங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கும் பொழுது நல்லா யோசித்து செய்யுங்க. இது நம்மளால் முடியுமா, முடிக்க முடியுமா இல்லைன்ட்டு. ஏன்னா நீங்கள் வாக்கு கொடுத்தீங்கன்னா கும்பராசி என்பர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற எந்த லெவலுக்கு ரிஸ்க் எடுப்பீங்க. நேர்மையாக இருக்கணும்னு நினைப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. அப்படி இருந்து இருந்து நிறைய இழப்புகளை சந்திச்சிட்டீங்க. கடந்த காலகட்டங்கள் நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிட்டீங்க. நீங்கள் மத் உங்களை சார்ந்தவங்களுக்கு எத்தனையோ நல்லதை நீங்கள் பறந்து பறந்து பாடுபட்டு எத்தனையோ செய்தீங்க. ஆனால் என்னைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் போது யாருமே உங்களுக்கு வந்து நிற்கலையன்ற வருத்தம் உங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் நடந்ததை விட நடக்க போகிற விஷயங்கள் ரொம்ப முக்கியம். அதனால் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். ஏன்னா ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய லக்னத்தை மட்டும், உங்கள் ராசியை மட்டும் பார்க்கல. அது அந்த குரு மீன் மீன் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு கரெக்டாக உங்களுக்கு வந்து துலாம் ராசியில் அவருடைய பார்வை விழுது. அந்த துலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அருமையான பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் அது. அந்த பாக்கியத்தில் குரு பார்வை விழுறதுனால சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு நிறைஞ்சி தெய்வத்தினுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அருமையான காலமாக இது இருக்கும். தெய்வ அனுகிரகம் பெறக்கூடிய ஒரு நேரம். முயற்சிகள் எடுங்க, ஒரு நல்ல ரீதியில் சக்சஸ்ஃபுல் அடைவீங்க. அதே நேரத்தில் தொழில் ரீதியில் கடந்த காலகட்டங்களில் பட்ட பாடுக்குண்டான ஒரு பலன் இந்த காலகட்டங்களில் கிடைக்குது. நீங்கள் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே கடந்த காலகட்டங்களில் முடக்கடியில் இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ கை கொடுக்கும். சில இடங்கள் விற்கணும்னு நினைச்ச இடம் கூட விற்க முடியாத அளவுக்கு பாதிப்புகள் இருந்திருக்கும், வித்துருவீங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய பிரச்சனைகளால் குடும்பம் சிதறக்கூடிய அளவுக்கும், குடும்பத்தில் இருந்த அமைதி பறிபோகக்கூடிய அளவுக்கும் பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. அது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. குழந்தைகளுடைய கல்வி, ஆரோக்கியம் ப்ளஸ் அவங்களுடைய மேன்மைகள், வளர்ச்சி பாதை ரொம்ப நல்லா இருக்கும். அதே நேரத்தில் அவங்க மேலே ஒரு ஃபோக்கஸ் உங்களுக்கு இருக்கணும். என்ன செய்கிறாங்க, எந்த விதத்தில் இருக்கிறாங்கன்றதை உங்களுடைய பார்வை அவங்க மேலே அதிக அளவில் செலுத்த வேண்டிய ஒரு காலம் இது. மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ராகு கேதுவினுடைய பெயர்ச்சி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய kethu சற்று திருமண விஷயங்களில் மட்டும் முடிவெடுக்கும் பொழுது அந்த பொருத்தங்கள் ரொம்ப நல்லா கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்து முடிவெடுங்க. பொண்ணு பார்க்கும் பொழுது வழித்தடங்களை கரெக்டாக பார்த்து போங்க. அந்த மாதிரியான விஷயங்களில் ரொம்ப கவனத்துடன் செயல்படுங்க. வண்டி வாகனங்கள் ரீதியில் ரொம்ப எச்சரிக்கையுடன் செயல்படுவது ரொம்ப நல்லது. சேர்க்கை சிநேகிதங்கள் அவங்களுடைய நட்பு ப்ளஸ் புது நட்புகள் ரீதியில் சற்று எச்சரிக்கையுடன் எந்தவித விஷயங்களையும் கமிட் பண்ணுங்க. அந்த கமிட்மெண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மேற்கொண்டு என்னை பொறுத்தவரையிலையும் கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு. இதுக்கு மேலே நீங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி போகக்கூடிய அளவுக்கு அடுத்தடுத்து கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்க போகுது. ஏன்னா குரு ஐந்தில் இருக்காரு. இதில் அடுத்தது சிவராஜ் யோகம் எல்லாம் உங்களுக்கு வரப்போகுது. இந்த காலகட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரிய லெவலில் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். அடுத்தடுத்து ப்ரொமோஷன் கிடைக்கும். டெம்பரவரியாக அரசு உத்தியோகத்துக்கு மூவ் பண்ணுறவங்க அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சக்ஸஸ்ஃபுல் கிடைக்கும். டெம்பரவரியாக இருக்கிறவங்க பர்மனெண்ட் ஆகிடுவீங்க. புதுசாக நான் குரூப் எக்ஸாம் எழுதுகிறேன் அரசு உத்தியோகத்திற்காக அப்படின்னு நினச்சி முடிவு முடிவு பண்ணி இறங்குறவங்க போல்டாக இறங்கி செய்யலாம் கண்டிப்பாக. ஏன்னா இந்த சிவராஜ் யோகத்தை பற்றி அடுத்த காணொலியிலலாம் உங்ககிட்ட நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். மொத்தத்தில் இந்த காலம் உங்களுக்குரிய ஒரு அருமையான காலகட்டங்களாக இருக்கும். முயற்சிகளை நூறு சதவீதம் எடுத்தால், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுடைய முயற்சி நூறு சதவீதமாக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல் அப்படியே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்தில் கும்பராசி அன்பர்களுக்கு வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எல்லாமே கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஆக இப்போ நான் சொன்ன பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கோச்சார ரீதியில் நான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகம், திசா புத்திகள், சர்வாச வர்க்க பரல்கள் ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ உங்களது எக்ஸாம்பிள் ஒரு கும்ப ராசியாக இருந்து இதுவே உங்களுக்கு ஒரு மீன லக்னமாக இருந்துருச்சுன்னு வச்சுக்கவே, டோட்டலாக பிள்ளைகளால் பாதிக்கப்பட்டுருவீங்க. நிறைய பேருக்கு புத்திரபாக்கியமே கிடைக்காத நிலைமைக்கு ஆளாயிடுவீங்க. பிள்ளைகள் பெற்று அவங்களால உதவி இல்லைனாலும் உபதிரியம் இல்லாமல் இருந்தால் போதுமே என்ற நிலைமைக்கு வந்துடுவீங்க. நிம்மதி இழந்து உங்களை சுற்றி இருக்கிறவங்களால நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இங்கே இருக்கலாமா, வேற எங்கேயாவது போயிடலாமா, கடன் சுமைகளை ரொம்ப தாங்க முடியாத அளவுக்கு மன உளைச்சலை கொடுத்துரும். ஆனால் அதே லக்னம் மீன லக்னமாக இருக்கிறது அப்படியே யோசித்து உங்களுக்கு மகர லக்னமாக வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தனம், செல்வம், செல்வாக்கு டாப் லெவலில் இருக்கும். உயர்தர வளர்ச்சி அடைவீங்க. உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். நினைச்சதை முடிக்கிற அளவுக்கு சகல சௌபாகியங்கள் நிறைஞ்சு வரக்கூடிய அருமையான கால அமைப்புகளாக இருக்கும். இப்படி ஒரு லக்னத்தை பொறுத்து எத்தனையோ விஷயங்கள் இங்கே மாறும். அந்த மாதிரி உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. சர்வாஷ்ட வர்க்க பரல்களும் திசா புத்திகளும் இப்படி இருக்குது. அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சுக்கிங்க. அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. ஆக கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.